ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அருணை வச்சு செய் செய்யுன்னு ராயன், மஞ்சரி மற்றும் முத்துக்குமார் செஞ்சு விட்டுருக்காங்க. இப்போ அவசரப்பட்டு வாயை விட்டு மாட்டிக்கிட்டே அருண் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ பவித்ரா அட்வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஒரு மொதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே. நீங்கள் லைக் போகிறதால ஸோ எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பல பேருக்கு வீடியோ போய் சேரும். மறக்காமல் லைக்கை மட்டும் போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில பேர் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தீங்க, என்னென்னா நாங்கள் உங்களை நம்பி பார்க்குறோம், நீங்கள் வந்து மற்றவங்களை பிராண்ட் பண்ணுறீங்க, பிராண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த டப்பா அருண்ன்ற வார்த்தை நான் பயன்படுத்துனது சில பேருக்கு பிடிக்கல அப்படின்றதால இதுக்கப்புறம் வர வீடியோவில் அருண் அப்படின்றத மட்டும் பயன்படுத்துகிறேன். அதுக்கு முன்னாடி வச்ச பெயருக்கு மன்னித்து விடுங்கள் ஐயா, மன்னித்து விடுங்கள், அதை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு பேர் சொன்ன அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓகே, ஸோ என்ன என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போயிட்டு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் போயிட்டு ரஞ்சித் கிட்ட கொடுத்துருந்தார் வெளியே அருண். ஓகே சரி, அது ஓகே, அவருடைய தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, கேப்டன் கிட்ட விட்டுறலாம். உள்ள வந்து யாரு அன்ஷிதா கிட்ட கொடுத்துட்டு இருந்தார், இந்த மாதிரி பண்றாங்க, இது வந்து எப்படின்னா நான் நான் எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வந்தேன், இது பண்ண வந்தேன்றது உனக்கு புரியுதா அன்ஷி, இதை பார்த்து கத்துக்கோ அன்ஷின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. அப்ப சொல்றாரு, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன அந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக சேர்ந்து என்ன மார்க் பண்ணாங்க, கடைசியில் நான் தான் மார்க் பண்ணேன்னு சொல்றாங்க, அவங்கெல்லாம் தான் சேர்ந்து என்ன ஒட்டுமொத்தமாக மார்க் பண்ண மாதிரி இருந்தது, நான்லாம் மார்க் பண்ணல அப்படின்ற மாதிரி அருண் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த மீட்டிங்ல நான் தான் தப்பு பண்ணன்ற மாதிரி பேசுறாங்க, என்ன தான் மார்க் பண்ணாங்க, யாருமே நாங்கள் மார்க் பண்ணலன்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. முத்துக்குமார் அங்கெல்லாம் உட்காந்து சைலண்டா பேசிட்டு உடனே ரயானோட ரியாக்ஷன் ஆரம்பிக்குது. என்ன சொல்றாருன்னா, என்னது மார்க் பண்ணலையா, இரு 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 வர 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 இரு. சௌந்தர்யாவும் முத்து முத்துக்கும் அங்கே நிறைய விஷயங்கள் நடந்தது, மாற்றி மாற்றி கவுண்டர் அட்டாக்காக போட்டுக்கிட்டாங்க. நான் சொல்றேன் இரு, ஃபர்ஸ்ட் நீங்க தான் வந்து சௌந்தர்யா பேசுனீங்க அருண், நீங்க தான் வந்து வாய்ஸை வச்சு பேசுனீங்க, அப்பதான் நீங்க தான் மார்க் பண்ணீங்க, சௌந்தர்யா மார்க் பண்ணல, நீங்க தான் வாய்ஸை வச்சு அப்படியே சௌந்தர்யா மாதிரி பண்ணது நீங்க தான், அப்படிலாம் மாத்தி பேசாதீங்கன்ற மாதிரி ராயன் எழுந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப சௌந்தர்யா என்ன கேட்கல, சௌந்தர்யா என்ன மார்க் பண்ணல, அப்படி தானே சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி ராயனை பார்த்து கேட்கணும். சரி, மார்க்கிங்க்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அருண், மார்க்கிங்னா என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்ற மாதிரி கேள்வி கேட்கறாரு அருண். இல்ல அவங்க பேசினாங்க, அவங்க இந்த மாதிரி என்கிட்ட வார்த்தை விட்டாங்க, அது தப்பு தானேன்னு. அப்ப நீங்க தப்பு, இது பாருங்க, மார்க்கிங்க்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியல. உங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது, ஹீட்டட் ஆர்குமெண்ட்ல அவங்க விட்டது வார்த்தை, வார்த்தைனா வார்த்தை விட்டாங்கன்னு சொல்லுங்க, மார்க்கிங் பண்ணாங்க சொல்லுது. நீங்க வாய்ஸை வச்சு ஒரு விஷயம் பண்ணீங்களா, அதுதான் மார்க்கிங், வார்த்தை வந்து மார்க்கிங் கிடையாது அப்படின்னா மாதிரி ஒரே அடி அருண் அவ்வளவுதான். என்னடா இவன் பாயிண்ட் டு பாயிண்ட் பேசி பிடிக்கிறான் அப்படின்னா மாதிரி அடிச்சு அடி இருக்கே, தரமான அடியா இருந்தது. ஒரு அடியா இருந்தாலும் தரமான அடி. அப்படியே அருண் இல்ல இல்ல அது மார்க்கிங் தான். அப்ப நீங்க அன்னைக்கு மாத்தி பேசுனீங்க, சோ மஞ்சரி கூட சண்டை வந்து அப்ப மாத்தி பேசுனீங்க அருண், அது மார்க்கிங் இல்லைன்னு. இப்ப என்ன சொல்ற, இப்ப மார்க்கிங்ன்ற, அப்ப மார்க்கிங் இல்ல, இப்ப மார்க்கிங் தேவைன்னா உங்களுக்கு மார்க்கிங், தேவையில்லைன்னா மார்க்கிங் இல்லையா அருண்ன்ற மாதிரி ஒரு அடி அங்க அடிக்கிறாரு. உடனே ஐயோ என்ன நம்ம பாயிண்ட்டை பிடிச்சி நம்மள முடிச்சு விடுறானுங்கன்ற மாதிரி அருண் அந்த இடத்துல கையும் களவுமா சிக்கிட்டார். உடனே முத்து வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு, அருணே நீங்க தெளிவா சொல்லுங்க, அப்ப மாத்திக்கிட்டீங்க அப்படிதானே, அப்ப இப்ப மாத்தி, ஆமா நான் மாத்திக்கிட்டேன் இது பண்ணிட்டேன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ட்ரை பண்றாரு. நீங்க பண்ணது மார்க்கிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப மனிப்புலேட்டிவ் அந்த மாதிரி என்ன பார்த்து பல வார்த்தைகள் கூட்டமா சேர்ந்து பல வார்த்தைகள் பேசுனீங்க, அது என்ன, அது மார்க்கிங்ல தானே வரணும்.
அது ஆர்கியூமெண்ட்ல கூட்டமா பே சேர்த்து பேசினது, அது மார்க்கிங்ல வராது, தெளிவா புரிஞ்சுங்கன்னு மஞ்சரி சொல்றாங்க. மனிப்புலேட்டிவ்ன்றது வேர்டு தான் தவிர்த்து நாங்க மார்க்கிங் பண்ணல, நீங்க தெளிவா புரிஞ்சுங்க, உங்க இஷ்யூக்கு ஏற்ற மாதிரி பேசாதீங்க. அன்னைக்கு நீங்க சொன்னீங்களே, அப்ப சௌந்தர்யா பண்றதெல்லாம் மார்க்கிங் நீங்க சொல்றீங்களே, சௌந்தர்யாவோட பாடி லாங்குவேஜ் அவங்க பண்றது மார்க்கிங், அது இதுனா தப்பு தான், அதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதனால நீங்க வந்து பண்ணது தப்பு இல்லைன்னு ஆயிராது, நீங்க தான் மார்க் பண்ணி அவங்க மார்க் பண்ணல இந்த இடத்துலன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அருண் சைலண்டா எவ்வளோ ட்ரை பண்றாரு, நான் பண்ணது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்னு பேசுறாரு. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து அருண் அங்க அவங்க பண்ணது மார்க்கிங், அவங்க பண்ணது தப்புனா நீயும் போயிட்டு அதை தப்பு பண்ணினா அதை ரெண்டுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது, ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தப்பு பண்ணா தப்பு. இதே வந்து அன்னைக்கு மஞ்சரிக்கு வந்து அது கேள்வியா கேட்டதுக்கான காரணம் என்னன்னா, சௌந்தர்யா கத்தனாங்க, அதுக்கப்புறம் மஞ்சரி ரியாக்ட் பண்ணல, அதனாலதான் அது கேள்வியா வந்துச்சு. இல்லைன்னா அங்க கேள்வியா வந்திருக்காது. நீங்க மார்க்கிங் என்னன்றதை பாத்துங்க, அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் என்னன்னு தெளிவா புரிஞ்சுட்டு பேசுங்க, இஷ்டத்துக்கு பேசாதீங்கன்ற மாதிரி முத்துக்குமார் கடைசியில ஒரே அடி, நீங்க தப்பு நீ அவனும் தப்பு பண்ணிட்டான் நீயும் தப்பு பண்ணிட்டு வந்து இது நீ நான் நியாயமானவன் அவன் தப்புன்னுலாம் பேசக்கூடாது, ரெண்டு பேருமே தப்புன்னு பேசுங்க, எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கலாம் பேசாதீங்கன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க அந்த இடத்துல. அப்படியே சைலண்டா போயிருக்கலாமா, தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி அடிக்கிறது இதுதான் அருணோட வேலையாவே போச்சு. அப்படியே அடங்கணும் தான். அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு இந்த லேபர் ஸ்கில்லுன்னு டாபிக் எடுப்பாரு, அப்படியே சைலண்ட் ஆயிட்டார் அருண். ஸோ அந்த இடத்துல அருண் மேலேயும் தப்பு இருக்கு. அவர் டேரக்டா வந்து எப்பவுமே அருணோட டெக்னிக் இதாங்க, அவர் மேல ஒரு பழி வரக்கூடாது, நான் நல்லவன்ங்க நூறு சதவீதம் நல்லவன் அப்படின்றத ப்ரூவ் பண்றதான் யோசிக்கிறார் தவிர்த்து கடைசி வரையும் அவர் தப்பை அக்செப்ட் பண்ணாதான் முன்னேறி போக முடியும். அந்த அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் இல்லைன்னா என்னைக்குமே நமக்கு ரிஸ்க் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமார் வந்து சௌந்தர்யா கிட்ட கேட்கிறாரு, ஏம்மா உன்னை வச்சுதாம்மா பிரச்சனை போயிட்டு இருந்தது, நீ எங்கம்மா போனான்ற மாதிரி பேசும்போது ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா சரி நீ சொல்லு, இந்த வீட்டில் எந்தெந்த விஷயத்துக்குலாம் நீ தேவையான விஷயத்துல சண்டை போட்டிருக்க சொல்லு, எல்லா இடத்துலையும் நீ மூக்கனை தான் நுழைச்சிருக்க, ஒரு ரெண்டு இன்ஸ்டன்ட் சொல்லுன்ற மாதிரி முத்து கேட்கறாரு. அது வந்து நான் இப்போ என்ன சொல்றது, அப்படி இருந்தால் தான் நீ பேசுவ, எல்லாத்துலேயுமே நீ அன்வான்டாக தான் ஃபைட் பண்ணியிருக்க, அப்புறம் என்ன பேச்சு அப்படின்ற மாதிரி முத்து அந்த இடத்துல சௌந்தர்யா போட்டார். அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா சத்யா கிட்ட சொல்றாங்க, அருண் பத்தியா எப்படி பண்றாரு பத்தியா, பா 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 டப்பா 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 அப்பெல்லாம் பண்ணாரு, அதெல்லாம் மார்க்கிங்கா இல்லையா, பா பா பான்னு அவர் பண்ணதெல்லாம் மார்க்கிங் இல்லையா, அவரை பொறுத்தவரையும் நம்ம பண்றது மார்க்கிங்கா அவர் பண்றது மார்க்கிங்னு அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டார். இது என்ன நியாயம், நான் பண்றது தப்பு தான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஏதோ ஒரு மொத்த மொத்த வீடுக்குமே எதிராக இருக்கு, நான் அதை மாத்த ட்ரை பண்றேன், அவர் மட்டும் நல்ல ஒரு மாதிரி இங்க சொல்றாரு, அதுதான் தப்பா இருக்கு, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி எங்க சௌந்தர்யாவும் போட்டு அவர் மட்டும் நல்லவர் மாதிரி நல்லவர் வேஷம் போடுறதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. உடனே சத்யா சொல்றாரு, எப்பா அருணப்பா இப்பதான்ப்பா புரியுது, இங்க ஒரு குத்து குத்துறான் அங்க ஒரு குத்து குத்துறான், வார்த்தையில எப்படிலாம் விளையாடுறான், வேற மாதிரி விளையாடுறான்ப்பா அப்படின்ற மாதிரி அருணை பத்தி சத்யாக்கும் சில விஷயங்கள் அப்பதான் புரிய வருது. பையன் வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி வேற மாதிரி கேம் விளையாடுறான்னு இப்பதான் சத்யாக்கும் ஒரு கேம் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இது டீசல் இன்ஜின் பிக்கப் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஐயோ இது கூட போட்டா திட்டுவீங்க போல இருக்கு, அவாய்ட் பண்ணிடுறேன். ஓகே மக்களே, இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த கண்டென்ட். இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து சந்திக்கிறேன். ஸோ சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Bye guys.